வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. Nifty fifty and Bank Nifty open ஆனதுலேருந்து ரெண்டுமே இறங்கு முகமாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றி அறுபது பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தி ஐம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் கிட்ட இருந்து எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் இல்லை. இருக்கிற அஞ்சு லார்ஜ் கேப் பங்குகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல இறங்கிட்டு தான் வந்து இருக்கு. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டி இறங்குறதுக்கு இன்னொரு ஒரு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸாக இருக்குது. ஐடி இண்டெக்ஸ் இன்னைக்கு ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதில் விப்ரோ மட்டும் கொஞ்சம் தப்பிச்சிருக்கு. ஆனால் ஹெச்சிஎல் டெக், இன்ஃபோசிஸ் ஒன்றரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தையும், டெக் மகேந்திரா ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தையும் போஸ்ட் பண்ணியிருக்கு. டிசிஎஸ் பார்க்கும்போது ஒரு ஒன்னே கால் சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ டிசிஎஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட் லைட்டாக வந்து இறக்கி கீழே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. சீக்கிரம் வந்து ஒரு வாய்ப்பு, அதுவும் நல்ல ஒரு பெரிய வாய்ப்பு ஓப்பன் ஆகும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி வாய்ப்பை மிஸ் பண்ணுவோம்னு தோணுச்சுன்னா சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போவும் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் பல்க் ஆப்பர்ச்சுனிட்டி வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு டிசிஎஸ்ல எனக்கு இருக்குது. பார்ப்போம் அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு டிசிஎஸ்ல கிடைக்குதான்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி டாடா மோட்டார்ஸ் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. பட் இந்த மாருதி, ஹீரோ இதெல்லாம் மற்ற ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் கிட்ட அந்த அளவுக்கான பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. டாடா மோட்டார்ஸ் வந்து ஏறுறதுக்கான காரணம் குளோபலாக எல்லா ஆட்டோமொபைல் கம்பெனிஸும் நேற்று நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தது. அதோட ரிஃப்ளெக்ஷன் இன்னைக்கு டாடா மோட்டார்ஸில் ஏற்பட்டிருக்கு. டாடா மோட்டார்ஸை நான் இப்போவும் குளோபல் கம்பெனியாக தான் வந்து பார்க்குறேன். ஸோ நம்ம நாட்டு கம்பெனியாக நான் பார்க்கல. அதனால் அங்கே நடக்கக்கூடிய ஒரு விளைவுகள் தான் டாடா மோட்டார்ஸில் சாதக பாதகத்தை வந்து ஏற்படுத்துங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதனால் இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டிருக்கு. மற்றபடி லார்ஜ் கேப்னு பார்க்கும்போது பஜாஜ் ட்வின்ஸு ஒரு சதவீதம் இறக்கம், ரிலையன்ஸ் பார்க்கும்போது ஒன்றரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஐடிசி ஹெச்யூஎல் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் இறக்கத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தது ஃபார்மா கம்பெனியான டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நேற்று வந்திருந்தது. ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தது. பட் அப்படி இருந்தும் கூட ரெட்டி காரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இந்த வீக்கான ஒரு மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை டாக்டர் ரெட்டி வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்க ஒரு எண்பது கண்ட்ரீஸில் வந்து செமக்ளூடைட்டை லான்ச் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த எண்பது கண்ட்ரீஸ் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இந்த வெயிட் லாஸ் ட்ரக் வந்து எந்த இடத்துல பெரிய சேல்ஸை கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யூஎஸில் தான் பெரிய அளவுக்கு முக்கால்வாசி வருமானம் வந்து அமெரிக்கா மார்க்கெட்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கே தவிர மற்ற மார்க்கெட்டில் சொல்லிக்கும்படியான வருமானம் எல்லாம் இல்லை. இதனால ஸோ ஓஹோன்னு இவங்களுடைய ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட் மாறிடாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் கனடா மார்க்கெட் ஒரு நல்ல மார்க்கெட் வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு. அங்கே டாக்டர் ரெட்டி இறங்குறாங்க. கூடவே பயோகானும் பார்த்தீங்கன்னா இறங்க போகிறாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டில் மேபி டாக்டர் ரெட்டிக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்கலாம். பட் எப்போ யூஎஸ் அண்ட் யூரோப்பில் வந்து இவங்க லான்ச் பண்ணுறாங்களோ அந்த டைமில் ஒரு நல்ல ஒரு க்ரோத் வந்து ரெட்டிகாருக்கு வந்து கிடைக்கும். பட் இப்போதைக்கு ஸோ இந்த ஸ்டாக்கில் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் செமக்ளூடைடை பேஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு பெரிய கன்சிடரேஷனை பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக முடியாது. ஸோ இந்த டாக்டர் ரெட்டிக்கு பார்த்தீங்கன்னா செல் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் கீழே போகும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களுக்கு தான் அவங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து இந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பங்கு இன்னைக்கு டேயில் கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பல பேர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ஐஇஎக்ஸாக இருக்குது. ஐஇஎக்ஸ் இன்னைக்கு டேயில் கிட்டத்தட்ட இருபத்தாறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து சந்திச்சிருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஐஇஎக்ஸை போட்டு அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து சதவீதம், அடுத்தது ஒரு பதினஞ்சு சதவீதம், அப்புறம் இருபது, இருபத்தஞ்சுட்டு இப்போ இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை ஐஇஎக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஐஇஎக்ஸில் இப்போ என்ன இஷ்யூனா வேற எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. கப்ளிங் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஐஇஎக்ஸை ஏற்றுனாங்க, திடீர்னு வந்து ஏற்றுனாங்க. என்னென்னா கப்ளிங் வந்து கரெக்டான டேட் வந்து இன்னும் கொடுக்கல, அதனால் இப்போதைக்கு ப்ரெஷர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுனாங்க. அன்றைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், இவனுக்கு இப்படி சொல்கிறானுங்க, பட் நம்ம நம்பக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும்ட்டு. ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா கப்ளிங்கை கொண்டு வர போகிறாங்க. இதற்கான அப்ரூவல் சிஇஆர்சி கிட்டேருந்து கிடச்சிருச்சு. இது ஜனவரி மாதம் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் இந்த கப்ளிங்கை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா வந்து ஷேர் ஆயிருக்கு. இதனால ஐஎக்ஸ் இன்னைக்கு டேல இறங்கியிருக்கு. இது பிடிசி இந்தியாக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட eighty five percent market share பார்த்தீங்கன்னா ஐஎக்ஸ் கிட்ட இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த கப்ளிங் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க மார்க்கெட் ஷேர் வந்து பிரிஞ்சிரும். ஸோ மார்க்கெட் ஷேர் டிக்ளைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வருமானமும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்படியே ஸ்டெடியாக பார்த்தீங்கன்னா வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துட்டு இருக்கு. ஆனால் ஸோ இந்த கப்ளிங் கொண்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய வருமானம் பாதிக்கப்படும், ப்ராஃபிட்டபிலிட்டி பாதிக்கப்படும். இதனால தான் இன்னைக்கு இந்த ஸ்டாக்கை போட்டு அடிச்சிருக்காங்க. மேபி ஒரு நூறுரூவாய்க்கு கீழே வந்ததுன்னா ஐஇஎக்ஸில் ஒரு ரிஸ்க் எடுக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். இன்னும் இந்த கப்ளிங் நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மாதம் கிட்ட இருக்குது. அதுக்குள்ளே ஒரு பவுன்ஸ் பேக் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நூறுரூவாய்க்கு கீழே வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இது ஐஇஎக்ஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. நெஸ்லேவோட ரிசல்ட் வந்திருக்கு. நெஸ்லேவோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றரை சதவீதம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிசல்ட் வந்ததும் நெஸ்லேவை போட்டு இன்னைக்கு டேல அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை நெஸ்லே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல சந்திச்சிருக்கு. ஓவராலாக எந்த எஃப்எம்சிஜியும் விளங்காது போல இந்த குவார்ட்டர்லையும். ஸோ கோல்கேட்டோட ரிசல்ட்டை பார்த்தோம், டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இப்போ நெஸ்லேவோட ரிசல்ட் வந்திருக்கு, இவங்களும் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. Year on year and quarter on quarter ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய லாபம் நல்லாவே வந்து சரிவடைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இன்னும் வந்து கரெக்ஷன் எல்லாம் நடக்கணும் இந்த நெஸ்லேவை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் நமக்கு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். ஸோ கூடிய விரைவில் நமக்கு அந்த லாங் டேர்ம்க்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கும் சரி, அதே மாதிரி ஷார்ட் டேர்மில் விளையாடுறதுக்கும் சரி, ஐடிசி அண்ட் ஹெச்யூஎல் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். கரெக்ஷன் டெஃபினட்டாக வந்து எஃப்எம்சிஜியில் நடக்கும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு உறுதியான ஒரு விஷயமா வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால பொறுத்திருப்போம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நெஸ்ட்லே இந்த மாதிரியான பங்குகளில் அதே மாதிரி ஹெச்யூஎல்லை பொறுத்த வரைக்கும் ஹெச்யூஎல் எல்லாம் ஒரு ரெண்டு இரநூறுக்கு கீழே வந்தால் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியே. ஸோ வரும்போது ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும்போதும் நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பிஇஎம்எல் கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. பிஇஎம்எல்க்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட இருந்து சிக்ஸ் இன்டூ சிக்ஸ் வெஹிக்கிள்கான ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டராக இந்த ஆர்டர் வந்து இருக்கு. இது பிஇஎம்எல்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இதுக்கு முன்னாடி புல்டோசருக்கான ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்னொரு ஒரு ஆர்டர் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல செய்தி பிஇஎம்எல்க்கு. அடுத்தது இப்போ இன்னொரு எலக்ட்ரிக் டூ வீலர் மார்க்கெட்டில் இன்னொரு ஒரு பெரிய ஒரு செய்தி என்னன்னா, ஏத்தர் வந்து ஓலாவை முடிக்க போகிறாங்க. ஸோ ஓலா ஒரு காலத்தில் நம்பர் ஒன் பொசிஷனில் வந்து இருந்தாங்க. ஸோ அப்புறம் வந்து டிவிஎஸ் முந்துனாங்க, அப்புறம் பஜாஜ் முந்துனாங்க. இப்போது ஏத்தரும் வந்து முந்த போகிறதா தான் நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போது ஏத்தர் வந்து ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் மார்க்கெட் ஷேரில் டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதம் அதையும் கேப்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஜூலையில். ஸோ இந்த ஏத்தர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு யூனிட்ஸ் வந்து விற்றுருக்காங்க. ஆனால் ஓலா பார்க்கும்போது வெறும் பதினோராயிரத்தி இரநூத்தி எழுபது யூனிட்ஸ் தான் வந்து விற்றுருக்காங்க. ரெண்டு பேருக்கும் கம்பேர் பண்ணும்போது பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டெல்லாம் இல்லை, ஒரு ஐநூறு யூனிட் கிட்ட தான் ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இதை வந்து கேட்சப் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓலாவோட கதை அதோ கதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ மோஸ்ட்டாக எல்லாரும் வந்து இந்த ஸ்கூட்டரில் கான்ட்ரன்ஸ் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நம்மால் வந்து பைக்கை வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ சர்வீஸில் மிகப்பெரிய ஒரு குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் மறுக்கவே முடியாது. ஓலா எலக்ட்ரிக் நானும் வச்சுருக்கேன், வச்சுட்டு தான் இத்தனை வாய் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ சர்வீஸில் சில குறைபாடுகள் ஓலாவில் வந்து இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது, அதை வந்து நம்ம அப்கமிங் வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓலா எலக்ட்ரிக்கில் நான் ரீசெண்டாக ஃபேஸ் பண்ண ஒரு இஷ்யூவை பற்றி. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஓலாக்கு ஒரு தலைவலியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு ஏத்தருக்கு ஒரு நல்ல செய்தி, அதுவும் இந்த ஏத்தரோட சேல்ஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா ரிஸ்தா வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணாங்க. ரிஸ்தாவோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏத்தரில் இப்போ அதிகப்படியாக விற்பனையாகக்கூடிய வண்டியாக இந்த ரிஸ்தா வந்து மாறி இருக்கு. இது சிமிலராக பார்க்கும்போது ஐக்யூபை மாதிரியே வந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு மார்க்கெட் ஷேராக இந்த ரிஸ்தா வந்து பிடிச்சிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கோடி ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இருபதாயிரம் கோடி டெட்டில் வந்து ரைஸ் பண்ண போகிறதாவும், மிச்சம் பத்தாயிரம் கோடி கியூஐபி மூலியமாக ரைஸ் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்னைக்கு பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. பட் முப்பதாயிரம் கோடிங்கிறது ஒரு பெரிய ஒரு பணமாக நான் பார்க்குறேன். ஸோ இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறதுக்கு இந்த முப்பதாயிரம் கோடி பணத்தை இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் ஃபண்ட்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. பட் கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு தான் நானும் வந்து இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கில் பார்த்துட்டு இருக்கேன். ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஷேரை வந்து நான் கழட்டி விட்டுருக்க ட்ரை பண்ணுவேன். பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ஸோ பெட்ரோநெட் எல்என்ஜி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு one point four billion dollar வந்து லோக்கலில் கடன் வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. லோக்கல்லன்னா யார்கிட்டனா ஸோ ஆக்சிஸ் பேங்க்கு, எஸ்பிஐ, அடுத்தது யூனியன் பேங்க்கு. ஸோ இவங்க கிட்டலாம் வந்து கடன் வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் இந்த வங்கிகள் சைட்லேருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வந்து கிடைக்கல. பட் பெரிய ஒரு பணத்தை கடனாக கேட்குறாங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது பெட்ரோ கெமிக்கல் பிளான்ட் வந்து அமைக்கிறதுக்கு இந்த பணத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் பெட்ரோநெட் கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ இவங்க மட்டும் இல்லை, ரீசெண்டாக கெயில், பிபிசிஎல் போன்ற நிறுவனங்களும் கடன் வாங்குறாங்க. எதுக்குன்னா இந்த பெட்ரோ கெமிக்கலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான். அதே தான் பெட்ரோநெட்டும் பண்ணுறாங்க. ஸோ கடன் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். பெரிய வங்கிகள் தான் இவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு இப்போ முன் வந்திருக்கும் வந்திருக்கிறதாவும் ஒரு ரூமர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து ஒரு ரூமர் இதுக்கு முன்னாடி வந்துச்சு. என்னன்னா இந்த இம்பீரியல் ப்ளூ இந்த சரக்கை விஸ்கியை வந்து அக்யூர் பண்ண போறதா வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ நாலாயிரத்தி நூற்றம்பது கோடிக்கு இந்த இம்பீரியல் ப்ளூ பிராண்டை வந்து அக்யூர் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வெறும் இந்த பிராண்டை மட்டும் அக்யூர் பண்ண போகிறதில்ல, மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியிலேருந்து ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆள், அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த நாலாயிரத்தி நூற்றம்பது கோடிக்கு வந்து கம்ப்ளீட்டாக அக்யூர் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. ஸோ அக்யூசிஷன் மூலிமா புது பிராண்ட்ஸை வந்து உள்ளே கொண்டு வரது ஒரு மிகச்சிறந்த ஒரு காரியமாக பார்க்குறேன். ஏன்னா ஒரு பிராண்டை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் சரக்கில் எந்த சரக்காக இருந்தாலும் விற்றுணும், நம்மளே வந்து பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பிராண்டாக வந்து கொண்டு வரும்போது தான் ஒரு நல்ல ப்ரீமியமான ஒரு மார்ஜின் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு அக்யூசிஷன் தான் ஒரு சரியான ஒரு வழியாக நான் வந்து பார்க்குறேன். இது ஒரு நல்ல விஷயம் திலக் நகருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா டாட்டாவோட சேர்மனான சந்திரசேகரோட சேல்ரி எவ்வளோ அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பத்தஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு சேலரியாக வந்து இவர் வாங்குறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதுக்கு முந்தைய வருடத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. இப்போ அது கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு இருபது கோடி வருஷத்துக்கு சம்பளம் வந்து இவருக்கு உயர்ந்திருக்கு. ஸோ பெரிய அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராக இப்போ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ வருஷம் நூறு கோடிக்கு மேலே சம்பளம்னா நினச்சி பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வாழ்க்கைன்ட்டு. பட் அந்த அளவுக்கான ஒரு உழைப்பை போட்டு ஸோ ஒரு கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருப்பாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இவருக்கு கிடைக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதுக்கு டிசர்வான ஒரு ஆளாகவும் தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஈவினிங் பல பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் வந்து இருக்குது, அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.